வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
வெற்றியின் திறவுகோல்.
ஆமாம், அதில் அந்த கவுண்டமணி செந்தில் அந்த காரை பிடிச்சி தள்ளிட்டு வருவாங்க. அப்போது செந்தில் கேட்குறார், என்ன இந்த சொப்பன சுந்தரி வச்சுருந்த காரை, அவர் கவுண்டமணி சொல்கிறாரு, இந்த சொப்பன சுந்தரி கார் வச்சுருந்தா இல்லை சீரெல்லாம் சொல்லிவிட்டு வர்றப்போ, இப்போ வந்து இந்த காரை நம்ம வச்சுருக்கிறோன்னே, இந்த காரை வச்சுருந்த சொப்பன சுந்தரியை யார் வச்சிருக்கிறான்னு கேட்டிருப்பார். அது காதில் கேட்டிருப்பார். அதுக்கு கவுண்டமணி பொங்கி பொங்கி எழுந்த சும்மா சும்மா போய் அடிச்சுட்டு கிடப்பார். அது மாதிரி இன்னைக்கு திரையுலகில், குறிப்பாக மலையாள திரையுலகில் ஒரு பெரிய பூகம்பம் கிளம்பியிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இது எல்லாருமே இப்போ எல்லாமே இப்போ நடிகர்கள் நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே வந்து அதில் மனிதர்களில் புனிதர், அல்லது இதில் வந்து இது ஒரு பஞ்சம பாதகம், அது அதுவாக்கு இதுவாக்கு, இதை விடவே கூடாது என்று சொல்லுகிறார்கள். அரசே ஒரு குழுவை அமைச்சு அதை எடுத்திருக்காங்க. அந்த குழுவோட அறிக்கை இன்னும் வெளியாகவில்லை. ஆனால் அந்த குழுவோட அறிக்கை கொடுத்த உடனே ஒரு குறிப்பிட்ட நடிகை வந்து சொன்னாங்க இது மாதிரின்ட்டு. இப்படி வருவோம் நம்ம பக்கம். அதில் பார்த்தாக்கா வரிசையாக வருகிறது. இதில் என்னாச்சுனாக்கா எல்லா நடிகைகளும் சொல்கிறாங்க. யார் யார் இப்போ குட்டி ப பத்மினின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவர்கள் சீரியலு அது மாதிரி எனக்கு தனக்கு ஏற்பட்டது. அடுத்து ஊர்வசி, ஒரு பிரபலமான அவங்க மலையாளத்தை சேர்ந்தவர்கள், இங்கே தமிழக வந்து பண்ண செய்தவர்கள், அவருக்கு தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள். அடுத்து ரஞ்சினி அவர்கள் வந்து இதில் தொலை அந்த தொலை செய்திகள் மூலமாக நேராக அந்த வீடியோ காலில் வர்றாங்க. விசித்ரா இவர்களும் வருகிறார். ஷகிலா அவர்கள் வந்து ஒரு கவர்ச்சி நடிகைன்னு சொல்லக்கூடிய தனி சேனல் வச்சு நடத்தக்கூடியவங்க, அவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட என்னாச்சுனாக்கா ஆண் நடிகர்களில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த வழக்கம் போல் விஷால் அவர் வந்து இதெல்லாம் வந்து கூடவே கூடாது, அப்படி யாராவது பண்ணியிருந்தா செருப்பால் அடிங்க என்பது போன்ற பெரிய வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்கிறார். ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதை மாதிரி சபிதா ஜோசப் என்ற நம்மளுடைய அந்த ஊடகவியலாளர் அவர் வந்து அவர் சொல்கிறார், இது மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறாரு. அதை மாதிரி தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் சொல்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட நடிகர், மலையாளத்து நடிகர் ஆயிரம் பெண்களை தான் அனுபவித்ததாக அதுக்கு ஒரு பார்ட்டியை வச்சாருன்னு அவரும் சொல்கிறாரு, சபிதா ஜோசப்பும் சொல்கிறார். இப்படி இருக்கிறது. விஷயத்துக்கு வருவாங்க. அதாவது பெண்கள் வந்து அவர்கள் பாலியல் ரீதியாக சுரண்டப்படி, உழைப்பு ரீதியாக சுரண்டப்படுவது ஒரு பக்கம். ஆண்களை உழைப்பு ரீதியாக ஓசியில் வேலை செய்யடா பொழுதனிக்கும், நீ அங்கே ஓடு இங்கே ஓடு, காசு தர மாட்டேன், என் மூலமாக உனக்கு இது கிடைக்கிது, கான்டாக்ட்ஸ் கிடைக்கிது, நீ அதை வச்சு பொழைச்சிக்கடா அப்படிங்கிறது ஒரு இன்னொரு பர்வர்ஷன். அதுபோல் பெண்கள் வரும்பொழுது, பத்து பெண்கள் வரும்பொழுது அந்த பத்து பேரில் ஒருத்தரை சூஸ் பண்ணணும்னு வரும்பொழுது அந்த டேலண்ட்டை பார்த்து தேர்வு செய்வது என்பது ஒரு வகை. இன்னொன்று குறுக்கு வழியில் நிறைய பேர் நம்ம ரெண்டு பக்கமே பண்ணாங்க. பெண்களுக்கு எவ்வளோ பெரிய பாதுகாப்புன்னா, பெண் பிள்ளைகள் அதாவது கர்ப்பமாக இருக்கும் பொழுதே ஒரு தாயின் வயிற்றில் இருந்த பெண்ணு ஆனா பெண்ணான்னு சொல்லக்கூடாது. இது யாருக்கு பாதுகாப்பு? பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் பாதுகாப்பு. அடுத்து குழந்தை, சிறு குழந்தைகள் கூட ஏதாவது பாலுறவோ தூண்டுற மாதிரி ஒரு சீன் இருக்குது, அந்த மாதிரி சில விஷயம் இருந்தாக்கா அதுவும் வந்து போக்சோன்னு ஒரு சட்டம். அது யார் ஆதரவா? பெண்களுக்கு ஆதரவா. அது சரிகா என்ற ஒரு பெண் மனதமாக இறந்து விட்டார். அதற்கு இவர் வந்து பெண் என்பது டெல்லி பெண் அந்த பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அந்த மாதிரி சில விஷயங்கள். அடுத்தால பெண் வன்கொடுமை இருக்கிறது. அடுத்து வந்து டௌரி ஹராஸ்மெண்ட் இருக்குது, குடும்ப வன்முறை. இதெல்லாம் ஒரு அஞ்சாறு சட்டங்கள் பெண்களுக்கு ஆதரவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் பாதுகாப்பு, நீங்கள் ஃபோன் பண்ணா இப்போ அது பாலியல் வன்முறை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அது என்னதாங்க பண்ணுறது? ஒரு அற்புதமான சுலபமான அற்புதமான கடினமான தொழில் சினிமா தான். விளையாட்டா இருக்கா? ஒன்றும் இல்லை. இந்த சினிமாவில் மட்டும் தான் ஹையஸ்ட் டேலண்ட் இருந்தால் தான் இருக்க முடியும். ஒரு டேக்கு ரீடேக் வாங்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுங்க, ஒரு டேக்கு ரெண்டு டேக் மூணு டேக்கு புதுசாக போகிற ஆள் இப்போ வாங்கினான்னு விரட்டி முடியாது. தாண்டை புதுசாக ஒன்று போடுங்க. ரஜினிகாந்துக்கோ நல்ல சேலபிள் ஹீரோஸுக்கு நிறைய தாங்கும். ஏனென்றால் அவர்களால் ஒரு பிஸ்னஸ் இருக்கா தாங்குவார்கள். புதுசாக விரட்டி விட்ருவாங்க. ஆக டேலண்ட்டு. அடுத்தாப்புல பார்த்தாக்கா ஹையஸ்ட் கேரக்டர் இருக்கணும். கேரக்டர் வந்து நின்று ப்ரொடியூசர் போய் பொண்டாட்டி நகை நட்டு சொத்து பற்று எல்லாத்தையும் அடவு வச்சு விற்று விற்று ஏதோ பண்ணிட்டு கிடப்பார். அவருக்கு போய் இவங்க உட்காந்துட்டு ஹீரோயினை போய் அங்கே தடவுறது, ஹீரோயின்ட்ட போய் காமெடி பண்ணுறது பண்ணிகிட்டு இருந்தாக்கா அது ஒரு பெரிய கொடுமை. அதை அதனால என்னாச்சுன்னா கேரக்டர் ரொம்ப முக்கியம். சும்மா அந்த அனாவசியமாக போய் இந்த தண்ணி அடிச்சுட்டு போய் போனால் ஒரு படத்து மேலே தாக்கு பிடிக்க முடியாது. தண்ணி அடிச்சுட்டு போகிறது, தம் அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, அப்படியே குறுக்க இருக்க போய் பண்ணிகிட்டு இருக்கிறது என்பது வந்து விரட்டி விட்ருவாங்க. அதை விட பஞ்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். பஞ்சுவாலிட்டி காலைல அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு கடற்கரையில் போய் சன்ரைஸ் ஷாட் எடுக்கணும்னாக்கா எத்தனை மணி அஞ்சு மணிக்கு கேமரா இருக்கணும். அஞ்சு மணிக்கு கேமரா இருக்கணும். ஆறு மணிக்கு நான் என்ன ஸ்டுடியோக்கு எத்தனை மணிக்கு? மூணு மணிக்குனாக்கா அந்த வீட்டை விட்டு எத்தனை மணி? ரெண்டு மணிக்கு கிளம்பணும். ரெண்டு மணி கிளம்புனா தான் நிற்க முடியும். பதினொரு விட்டாலும் திருப்பி வரும். ஒரு தடவை அந்த கே அந்த ஷூட்டிங் மார்னிங் ஷூட்டிங் வந்து தடப்ப இதாக போச்சு, நின்று போச்சுன்னா அப்பா நின்றுச்சுன்னு கணக்கு பண்ணால் இண்டஸ்ட்ரியே காலி பண்ணுவாங்க. அதனால் highest talent, highest character, highest punctuality இருந்தால் தான் இருக்க முடியும். இப்படியாப்பட்ட ஒரு ஒரு துறையில் இப்பொழுது இப்போ என்னாச்சு, லட்சுமி ராமகிருஷ்ணா சொல்கிறாங்க, இதை மாதிரி விஜய் அஜித்துக்கு முந்தின உள்ளவங்கெல்லாம் அப்படி இல்லை, எப்போ பார்த்தாலும் ஒன்று ரெண்டு. ஏன்னா ஒரே ஹீரோ வந்து ஒரு குறிப்பிட்ட இருபத்தி ஆறு படங்கள் வந்து கண்டினியூஸ் ஹீரோங்க, ஹீரோ ஹீரோயின் ஒரே காம்பினேஷன். சினிமாவில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆர்டிஸ்ட் மேலே வந்து ஒரு அன்பு பாசம் தெரிஞ்சதுனால சொல்லுவாங்க, சார் மேடம் தான் ஹீரோயின், அதுக்கு நீங்கள் வந்தே ஆகணும் சார் அப்படின்னு தூண்டில் போடுவாங்க. நம்ம அந்த தயாரிப்பாளராக இருக்கட்டும் அந்த மாதிரி. இன்னும் சொல்ல போனால் நிறைய பணம் கேட்குறாங்கல்ல, அவங்கள மடக்கிறதுக்காக வேண்டி இவர்கள் விருப்பப்பட்ட அவங்கள போய் அந்த ஷூட்டிங் ஒரு நாள் இருக்கும், பத்து நாள் போய் அவங்கள போய் கம்பெனி கொடுக்க ஏற்பாடு பண்ணுவாங்க. இது ஒரு நடைமுறை.
அதுக்காக வந்து எல்லாருமே இது இருந்தால் தான் நம்ம வந்து உள்ளே பூந்துக்கிட்டு பண்ணுங்கிற மாதிரி கட்டாயம் இல்லை. இது ஒரு சம இதில் என்ன பண்ணுவாங்க, சில நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா லிப்லாக்குங்கிற பேரில் கட்டி பிடிச்சிட்டு இருக்கணும். அந்த பர்சன் ஒரு பெர்வர்ஷன், பெர்வர்ஷன்னா அது ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, பெர்வர்ஷன்னாக்கா அது ஒரு வக்கிரத்தன்மை. எனக்கு தெரிஞ்சு வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு இருபது வருஷம் முந்தி வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நடிகர், ஒரு விவிஐபியோட பொண்ணு பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கிட்டே இவர் சேட்டை பண்ணுறாரு, அந்த ஈடு கொடுக்க மாட்டுறது. அந்த அந்த குறிப்பிட்ட விவிஐபி விவிஐபி அட்டு பெங்களூர் அவர் கூப்பிட்டு சொல்கிறார், எப்பா சரி உங்களை பார்த்துக்கப்பான்னு. அவர் பர்மிட்டே பண்ணல. அந்த பொண்ணுக்கு அழைச்சிட்டு போய் ரிஹர்சல்லாம் பார்த்தாச்சு, ட்ரெஸ் எடுத்தாச்சு, ஷூட்டிங் ஸ்பாட்டு போனாக்கா இவர் அந்த பாட்டு வந்து இந்த பொண்ணு வேணான்னு அந்த ஹீரோ சொல்ல வளர்ந்துட்டு இருந்தவர். அதுக்கப்புறம் அவர் கலந்தாருங்கிறது வேற, அது கூட அங்கே என்ன அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், என்னதாங்க பண்ணோம்னா அந்த பொண்ணு அழுவுற ஆகியதுன்ட்டு என்ன செய்யணும்னு பார்த்தாக்கா இன்னொரு மூத்த நடிகை, வயசில் வந்து இவரோட இருபது வயசு மூத்த ஒரு நடிகை கூட தான் அந்த பாட்டு நான் ஆடுவேன்னு சொல்லி அழிச்சாட்டியம் பண்ணி ப்ரொடியூசர் ரத்த கண்ணீரோட பணத்தை போட்டாச்சு. இவன் கேன்சல் ஆகிடுச்சுன்னா அவ்வளோ காலியாகிடும். இது நடந்துச்சு. இது ஒரு பக்கம் இது செய்வாங்க. அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, அந்த ஒரு ரீமேக் வாங்குறாங்க. அந்த ரீமேக்கில் வந்து அந்த நடிகையே இங்கே நடித்து விட்டால் அந்த ட்ரெஸ்ஸு அந்த டைலாக்கு சில ஷார்ட்ஸ் கூட யூஸ் பண்ணலாமேப்பா அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை இந்த நடிகை தான் போகணும். இப்போ அந்த இருபத்தஞ்சி லட்ச ரூபாப்பா அவங்களுக்கு, இதுனா ஐம்பது லட்ச ரூபா. இல்லை இல்லை என்னுடைய சம்பளத்தை வரும். எதுக்கு நோக்கம் தப்பா? ஒரு ஷூட்டிங் போகிறாங்க, அங்கே போய் இதில் உட்காந்துறாரு, இல்லை பக்கத்து ரூம் தான் போகணும் அப்படிங்கிறாரு. லாட்ஜில் நடந்து தகராறு, ஷூட்டிங் வரமாட்டாரு. அந்த பெண் நடிகை என்ன பண்ணா ஃபாரின்ல வைக்கிறாரு. ஸோ ஃபாரின்ல போய் என்ன நடந்தா, கடற்கரை கடற்கரை பகுதிக்கு போய் நம்ம பீச்சு இந்த இதில் சீட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். இது ரொம்ப இன்னொரு குறிப்பிட்ட நடிகர், ஒரு வாரிசு நடிகர், அவர் இப்போ குடிச்சோர் அப்படியே தேர எடுத்து தெருவில் விட்ட மாதிரி அங்கே போய் அந்த ஊட்டியெல்லாம் போய் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு எல்லாரும் செட்டு அந்த ஹீரோயின் வரணும் என்ன பார்க்க அப்படி செய்யப்பட்ட காலம் உண்டு. தெருவில் தான் நிற்கிறார். திருவள்ளிக்கவில்லை அவர் சம்பாதிச்ச காசை வச்சு பண்ணுறாரு, யாரும் கூட மாட்டாங்க. இந்த மாதிரி கேரக்டர்னு சொல்லிட்டோம்ல, இப்படி ஒரு சமாச்சாரம். அது மாதிரி இன்னொரு இது நிறைய இப்போ வந்து எல்லா நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே வந்து சொல்லணும். அதாவது இந்த பாலியல் சீண்டல் அல்லது பாலியல் அந்த எப்போது அந்த எக்ஸ்பிளாய்டேஷன் என்பது என்னென்னா, இது போன மட்டும்தான் இருக்கிறது, வேறு எதுலையுமே இல்லை. ஒன்றும் இல்லைங்க, கொத்தனார்ட்ட வேலை செய்யக்கூடிய சித்தாலே யார் யார் வேலை செய்யறது கொத்தனார் வந்து மேஸ்திரி டிசைட் பண்ணுவார். இந்த பெண்மணி வந்து ஒரு விதவையாகவோ ஒரு கணவனால் கைவிடப்பட்டவரோ இல்லை கணவனால் முடியாதவரோ இருந்தால் அவருக்கு இணங்கி தான் அவனை வைத்து பழப்போம். இது சினிமாவில் வந்து பல சமயத்தில் என்ன ஆகும்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு தயாரிப்பாக ஒன்றும் நம்ம ஆரம்பி ஐயா அவருடைய சத்யா மூவிஸில் வந்து பெண்கள் யாருமே ஒரு ரூம்குள்ளே போக முடியாது, போகக்கூடாது, வரக்கூடாது, ஆஃபீஸாக வரக்கூடாது. இன்னும் சொல்ல தெய்வானை மூவிஸில் வந்துட்டு அமுதா துரைராஜன் ஒரு நண்பர், அவர் என்ன செய்வார்னா, எப்போ ஷூட்டிங்க்கு வந்து இது போட்டாங்களோ ஷூட்டிங் போனால் அன்றைக்கே மாலை போட்டுருவார். எதுக்குப்பா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம், டிவிஎஸ் காசு போட்டு வருமா வருமா வராதா வராதான்னு தவிச்சிட்டு இருக்கிறப்ப இப்படி மாட்டிடக்கூடாது. இதுதான் அங்கே நிறைய நடக்கக்கூடிய சில விஷயங்கள். இப்போ ஒழுக்கம் என்பது கேரக்டரைசேஷனா? இல்லை என்று நம்ம சொல்லிட முடியாது. காரணம் என்னவென்றால், இவர்கள் வந்து ஒன்றை கொடுத்து குட்டி பத்மினி சொல்கிறப்ப பேட்டியில் சொல்கிறாங்க, அந்த இப்போ இப்போ தான் பார்த்தோம், என்ன சொல்கிறாங்கன்னா, தனியாக யாரும் போய் வாய்ப்பு கேட்க போகாதீங்க, பொம்பளை பிள்ளைய போகும்போது மனிதன் வந்து ஒரு மிருகம், இது ஆண்கள் மட்டும்தான் இல்லை பெண்களும் இருக்கிறார்கள். அதனால் ஒரு குறிப்பிட்ட இவங்க அது இருக்கும் பொழுது தான் ஒரு ஃபேவர் பண்ண இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து சட்டத்தை மீறி சில செய்யும் பொழுது லஞ்சமும் கேட்குறான். எது கேட்குறான்? லஞ்சம் என்பது எதற்காக? சட்டத்தை மீறி டிலே பண்ணுறது ஃபஸ்ட்டு ஓவர் கம் பண்ணுவதற்காக செய்கிறான். இது போல் பெண்களிடம் அப்படி எதிர்பாராமல் இருக்கும் பொழுது இவர்கள் எல்லாத்துக்கும் ரெடியாக இருப்பார்கள் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை, ஒரு கற்பனையை உருவாக்கி கொண்டு ஒன்றும் இல்லைங்க, வராத இவங்களுக்கு இணங்காத பெண்ணடிகையில் வர சொல்லி பத்து நாள் வர சொல்லி பத்து நாள் ஷூட்டிங்கை வைக்காமல் மேக்கப் போட்டு உட்கார வச்சு அனுப்பின ஆட்களே இருக்காங்க. இல்லை இல்லை ஹீரோவுக்கு அது மாதிரி இதாகிடுது. அப்புறம் அது மாதிரி வந்து தயாரிப்பாளர் வந்து எனக்கு அது போ ஏன்னா அந்த பெண்கள் வரும்பொழுது தய சொல்கிறாங்க, வேறு மேக்கப் மேன்லேருந்து எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. மேக்கப் மேனாக இருக்கட்டும், அந்த ஹேர் ட்ரெஸ்ஸராக இருக்கட்டும், காஸ்டியூமரு, இவர்கள் எல்லாருமே ஏதோ நடிகர்கள் தான் ப செய்கிறார்கள் என்ற ஒன்று ஒரு பெரிய கம்பல்சரியில் எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இது தமிழ்நாட்டில் ஏன் அமைக்கவில்லைன்னு பிருந்தா கரந்து கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் ஏன் இப்படி ஒரு கமிட்டி கமிட்டி ஏப்பா சும்மா இருக்க முடியாது, ஏங்க இதை அமை சும்மா இருக்க முடியாது, நீ என்ன பண்ணி வர, எல்லாரையும் இழுத்து விட்டு போடுவாங்க இங்கேருந்து மீட்டு ஒன்று என்ற ஒரு ஒரு இது வந்துச்சு. அதாவது கட்டவிழ்த்து விடப்பட்ட சுதந்திரங்கள் வரும்பொழுது ரொம்ப அபரிதமான கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அப்போ யாருமே குடும்பம் பண்ண முடியாது, யாருக்கும் புள்ள ஊட்டி இருக்க முடியாது, எல்லாரையும் அசிங்கப்படுத்திடுவாங்க. இதை விட முக்கியமானது என்னென்னா, எங்கள் அண்ணன் ஒரு குறிப்பிட்ட யார் யாரிடம் போய் கொண்டிருக்கிறார்கள், யார் யார் எங்கெங்கே என்ன பண்ணாங்க, எப்படி இப்படி லிப்லாக் பண்ணாங்க, இப்படின்னு பெண்களை பற்றி பண்ணியே ஒரு சேனல் அவர் எங்கே போனாலும் இதை பற்றி சொல்ல ஒரு ஒரு ஏதோ ஒரு பதினெட்டு இருபது வயசு மனிதர் அல்ல, ஒரு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசு மனிதர் இப்படி சொல்லியே அவர் வந்து பெருமைப்பட்டது மட்டும் இல்லாமல் மக்களை கவர்ந்து கொண்டிருக்கிறார். இது எப்போ ஏன் கவர்றாங்க? எந்த ஒரு செய்தியும் கொடுத்தாலும் வியூவர்ஸ் ஜாஸ்தி போகிறப்ப தான் அவர் ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்கும். வியூவர்ஸ் நிறைய போது விரும்புகிறார்கள், விரும்புகிறார்கள் என்பதெல்லாம் அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. இது அப்படிதான் பொழப்பு ஓடிட்டு இருக்கு. இதற்கு எல்லாத்தையும் இப்போ கேட்டோம்ல ஆரம்பத்தில், எந்தெந்த தமிழ் நடிகர்கள் மாட்ட போகிறார், ஒன்றும் வேணாம். அந்த சொல்கிறார்ல சொப்பன சுந்தரிய ஓட காரை நம்ம வச்சுருக்கிறோம், நம்ம சொப்ப சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கிறான்னு சொல்கிறார்ல அந்த பத்திரிகையாளர், நீண்டகால பத்திரிகையாளர், அவர் பிடிச்சாலே யார் யார் எங்கெங்கே போனாங்கன்னு சொல்லி லிஸ்ட்டு வந்துடும். அதை அடிப்படையாக வச்சு எடுத்துடலாம். செய்யலாமா? இப்போ சொல்லுங்கள், இப்போ யார் யாரிடம் எங்கே எப்படி வைத்துக் கொள்கிறார்கள்? அது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நடிகர் இன்னொரு இன்னொருத்தர் விட்டு இன்னொரு இதுன்னா சினிமாவில் இன்னொரு பெரிய நல்ல பழக்கம் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட நடிகர் ஒரு நடிகையோ இல்லை ஒரு நடிகை இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறப்போ இந்த மாடெல்லாம் வந்து ஒரு மாடு மாடு இந்த நாயெல்லாம் அப்படி சுற்றி சுற்றிட்டு கிடக்கும். ஆனால் ஒரு நாயோ ஒரு மாடோ சேர்ந்து விட்டால் அந்த போய் தலையிடவே வேண்டாம். இது போல தான் சினிமா இண்டஸ்ட்ரி. இன்னாருடைய ஆள் என்று டிக்ளேர் ஆகிவிட்டால் அந்த பக்கம் போக மாட்டாங்க. இப்படி தான் பழைய காலத்தில் செய்யப்பட்டது. தனக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக இன்னார் என் கூட பழக்க வழக்கமாக இருக்கிறாரு கிளப்பி விடுவாங்க இவங்களே. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க கதை சொல்ல போகிறோன்னா டிஸ்கஷன் வாங்கன்னு கூப்பிட்ருக்காங்க. ஐயோ எனக்கு ஒன்று கதை நான் சொல்கிறேன், நான் தனியால் வர முடியாதுன்னு ஓடிட்டாங்க. இதை யார்கிட்ட போய் சொல்கிறது?